நீங்கள் என்று ஆட்சிக்கு வரப்போகின்றீர்கள், இதெல்லாம் என்று நடக்கப் போகின்றது என்ற கேள்விகள் எல்லாம் மக்களுக்கு எழலாம். ஆனால் நாங்கள் போராட்ட முன்னணி, நாங்கள் என்று இந்த முடிவை எடுத்தோமோ அன்றிலிருந்து எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து இடம்பெறும். அங்கு இனவாதத்தையும் இங்கு வாக்குகளை பெறுவதற்கான வேறு சில யுக்திகளையும் இந்த சிங்கள அரசியல்வாதிகள் தொடர்ச்சியாக கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றார். 13வது திருத்தச் சட்டம் தொடர்பாக எங்களது நிலைப்பாடு என்னவென்றால் அது நிச்சயமாக தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வாக அமையாது என்பதை நாங்கள் இங்கு கூறிக்கொள்கின்றோம்.
13வது திருத்த சட்டத்தை முற்றுமுழுதாக அமுல்படுத்துவோம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் ஏன் அவ்வாறு கூற வேண்டும்? 13வது திருத்த சட்டம் ஏற்கனவே அரசியல் யாப்பில் இருக்கின்றது. எனவே அதை அமுல்படுத்துவோம் அமுல்படுத்துவோம் என்று கூறினால் அது தேசிய பிரச்சனைக்கு தீர்வு அல்ல.
100 கோடி ரூபாய் எங்களுடைய கடல் வளத்தை அள்ளி செல்லும் இந்தியா 1 கோடி ரூபாய் கூட தமிழ் மக்களுக்கு உதவியாக தருவதில்லை.
மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வடக்கு கிழக்கினுடைய ஒடுக்குமுறைகளை மிக மோசமாக சந்தித்தவன் என்ற வகையிலே எங்களுடைய அரசியல் பிரச்சனைகள் இன்று வரை தீராமல் இருக்கின்றது என்ற அந்த வருத்தம் எனக்கு எப்பொழுதும் இருக்கின்றது. குறிப்பாக இன்று கருப்பு ஜூலை தினம் 1983ஆம் ஆண்டு கொத்து கொத்தாக தலைநகரில் தமிழ் மக்கள் எந்தவித கரிசனையும் இல்லாமல் கொல்லப்பட்டிருந்தார்கள். இன்று வரை எந்த ஒரு பொறுப்பு கூறலும் இல்லாத அந்த நிகழ்வு போல் எத்தனையோ ஆயிரக்கணக்கான கொலைகளும் காணாமல் ஆக்கப்படுதலும் வன்முறைகளும் தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து அவர்களுக்கான நீதி மறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே தென்னிலங்கையிலிருந்து எத்தனையோ கட்சிகள் யாழ்ப்பாணம் நோக்கி வருகின்றார்கள், வடகிழக்கில் இருக்கின்ற ஏனைய பிரதேசங்கள் நோக்கி வருகின்றார்கள். அவர்கள் தமிழ் மக்களுக்கு என்ன வேணும், என்ன கொடுக்க போகின்றோம் என்பது தொடர்பாக இங்கு ஒன்றை கூறிவிட்டு தென்னிலங்கையில் வந்து அதற்கு முற்றுமுழுதாக மாற்றான வேறொன்றை கூறிக்கொண்டிருப்பார்கள். அங்கு இனவாதத்தையும் இங்கு வாக்குகளை பெறுவதற்கான வேறு சில யுக்திகளையும் இந்த சிங்கள அரசியல்வாதிகள் தொடர்ச்சியாக கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த மாதிரியான விடயத்தில் தென்னிலங்கையில் சிங்கள மக்கள் மத்தியில் சரியான விடயத்தை வடக்கு கிழக்கிலும் தென்னிலங்கையிலும் கூறக்கூடிய ஒரு கட்சியாக மக்கள் போராட்ட முன்னணி உருவெடுத்துள்ளது. மக்கள் நலன் கருதி ஒட்டுமொத்த நாடும் முன்னோக்கி செல்ல வேண்டும், நீண்டகால பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் மக்கள் போராட்ட முன்னணி ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்துள்ளது. குறிப்பாக தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய பிரதான இரண்டு இடதுசாரி சிங்கள கட்சிகளும் வடக்கில் கிழக்கில் நீண்ட காலமாக தொழிற்பட்டுக் கொண்டிருக்கும் ஏனைய பிரதேசங்களிலும் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு தமிழ் இடதுசாரி கட்சியும் இணைந்து பல செயற்பாட்டாளர்களுடன் 30க்கும் மேற்பட்ட அமைப்புகளுடன் இந்த கட்சியை உருவாக்கியுள்ளது. நீங்கள் என்று ஆட்சிக்கு வரப்போகின்றீர்கள், இதெல்லாம் என்று நடக்கப் போகின்றது என்ற கேள்விகள் எல்லாம் மக்களுக்கு எழலாம். ஆனால் நாங்கள் போராட்ட முன்னணி, நாங்கள் என்று இந்த முடிவை எடுத்தோமோ அன்றிலிருந்து சுயாட்சி என்ற அலகுகளுக்காகவும் எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து இடம்பெறும். அதேபோல் பௌத்தமயமாக்கல், குறிப்பாக தொல்பொருள் என்ற பெயரிலே இலங்கையில் இருக்கக்கூடிய குறிப்பாக வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் எந்தவித தயவு தாட்சணையும் இல்லாமல் வடக்கு கிழக்கு மக்களினுடைய அடையாளங்களுக்கு மேல் பௌத்த சின்னங்கள் இருந்ததாக எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அந்த நிலங்கள் அத்தனையும் விடுவிக்கப்பட வேண்டும். அது தமிழ் மக்களுக்குரிய நிலங்கள். எனவே தொல்பொருள் என்ற பெயரில் கைப்பற்றப்பட்டிருக்கின்ற நிலங்கள் அத்தனையும் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற முதன்மையான கொள்கையை நாங்கள் வைத்திருக்கின்றோம். இங்கு இணைந்திருக்கும் பலர் ஏற்கனவே மிக நீண்ட காலமாக பயங்கரவாத தடை சட்டத்தை எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பயங்கரவாத தடை சட்டத்தால் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் இனியும் பாதிக்கப்படக்கூடாது. பயங்கரவாத தடை சட்டம் என்றது முற்றுமுழுதாக உரிமை மீறும் ஒரு சட்டம் என்பதை நாங்கள் அடித்து கூறிக்கொண்டே இருக்கின்றோம். தொடர்ச்சியாக பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராகவும் எங்களுடைய போராட்டம் தொடரும். தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை என்ற கோரிக்கை முற்றுமுழுதாக நிறைவேறி இருக்கும். அதற்கும் நாங்கள் மிக கடுமையாக உழைப்போம். அந்த போராட்டம் எங்களிடமிருந்து தொடர்ந்து இடம்பெறும் என்பதை நான் உங்களுக்கு ஆணித்தனமாக கூறிக்கொள்கின்றேன். 13வது திருத்தச் சட்டம் தொடர்பாக எங்களது நிலைப்பாடு என்னவென்றால் அது நிச்சயமாக தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வாக அமையாது என்பதை நாங்கள் இங்கு கூறிக்கொள்கின்றோம். அதே போல் யாராவது 13வது திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்த வருவார்களானால் அதை நாங்கள் ஒரு பொழுதும் இந்த மக்களுக்கு விரோதமானது அல்லது நாட்டை பிரிக்கின்ற இனவாதிகள் கூறுவது போல் நாங்கள் கூற மாட்டோம். அதனை அமுல்படுத்த விடுவோமானால் அதனை தீர்வாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தமிழ் மக்களுக்கான தீர்வு என்பது ஒரு சுயாட்சி என்பதை நாங்கள் மிக தெளிவாக புரிந்து வைத்திருக்கின்றோம். எனவே சுயாட்சி என்கின்ற தீர்வை நோக்கி எங்களுடைய அனைத்து நகர்வுகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும். இந்த அமைப்பு எந்த அடிப்படையிலும் சொல்வதை தாண்டி ஒன்றை செய்யாது, அதே போல் சொல்லும் விடயத்திற்கு மாற்றாக ஒன்றை செய்யாது, இனவாதத்தை ஒருபொழுதும் கக்காது.
மக்கள் போராட்ட முன்னணி, இதிலே 3 இடதுசாரி கட்சிகள் ஒன்றாக வந்திருக்கின்றது. முன்னணி சோசியலிச கட்சி, சோசியலிச மக்கள் மன்றம் மற்றும் புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சி என்ற 3 இடதுசாரி கட்சிகள் சேர்ந்தும் மற்றும் அறகலைய போராட்டத்திலே முன்வந்த பல செயற்பாட்டாளர்களும் ஒன்றாக சேர்ந்து இந்த மக்கள் போராட்ட முன்னணியை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். பொருளாதார ரீதியாக பார்க்கும் பொழுது மக்கள் போராட்ட முன்னணி ஒரு மிகவும் வித்தியாசமான ஒரு நிலைப்பாட்டை, நாட்டுக்கும் மக்களுக்கும் தேவையான ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்துள்ளோம். அது முதலாவது விடயம். இரண்டாவதாக நாங்கள் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், போர் முடிந்து விட்டது, போர் முடிவுக்கு கொண்டு வந்து விட்டது. இருந்த போதிலும் எமது நாட்டிலே காணப்படுகின்ற தேசிய பிரச்சனைக்கு எந்த கட்சியும் ஒரு தீர்க்கமான முடிவை கொண்டு வருவதாக நமக்கு தெரியவில்லை.
13வது திருத்த சட்டத்தை முற்றுமுழுதாக அமுல்படுத்துவோம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் ஏன் அவ்வாறு கூற வேண்டும்? 13வது திருத்த சட்டம் ஏற்கனவே அரசியல் யாப்பில் இருக்கின்றது. எனவே அதை அமுல்படுத்துவோம் அமுல்படுத்துவோம் என்று கூறினால் அது தேசிய பிரச்சனைக்கு தீர்வு அல்ல என்றபடியினால்தான் எமது முன்னணியாக நாங்கள் சுயாட்சி அலகுகளை உருவாக்கி அந்த சுயாட்சி அலகுகளானது இரண்டு அவைகளை கொண்ட ஒரு மத்தியத்தின் கீழ் வருகின்றது என்றும் நாங்கள் ஒரு முன்மொழிவை போட்டிருக்கின்றோம். இந்த ரெண்டு அவை காணப்படுவது, ரெண்டு அவையை நாங்கள் முன்மொழிந்ததற்கான காரணம், சுயாட்சி அலகுகளின் அதிகாரங்களை சுயாட்சி அலகுகளின் பிரதிநிதிகளின் ஆலோசனை இல்லாது அல்லது கரிசனை இல்லாது அல்லது அனுமதி இல்லாது மத்திய அரசாங்கம் அந்த அந்த அதிகாரங்களை எடுத்துவிட முடியாது என்ற நிலைப்பாடில் தான் நாங்கள் இவ்வாறான ஒரு முன்மொழிவை முன்வைக்கின்றோம். மூன்றாவதான மிகவும் முக்கியமான விஷயம், எமது கூட்டணியின் பிரதானமான சொல்லாக இருக்கின்றது போராட்டம். போராட்டத்தின் மூலம்தான் நாங்கள் பல விடயங்களை வென்றெடுக்கலாம் என்பது எமது நிலைப்பாடாகும். எனவே நாங்கள் இங்கு வந்து இதை தருவோம் அதை தருவோம் என்று கூறவில்லை. மக்களுடன் சேர்ந்து எமது அரசியல் பாதையை முன்கொண்டு செல்வோம். போராட்டங்கள் மூலம்தான் நாங்கள் பல விடயங்களை நாங்கள் வெற்றி பெறலாம் என்ற நிலைப்பாட்டிலும் இருக்கின்றோம்.
இந்த நாடு இன்று எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய நெருக்கடிகளுக்கு மக்களை தயார்படுத்தும் முகமாக, மக்கள் போராட்டங்களை முன்கொண்டு செல்லும் முகமாக இந்த மக்கள் போராட்ட முன்னணியை உருவாக்கி இருக்கிறோம். உற்பத்தி பொருளாதாரத்தை முன்கொண்டு செல்வதற்கு இந்த மக்கள் போராட்ட முன்னணியுடன் இணைந்து செல்ல வேண்டிய தேவை உள்ளது. அதாவது இன்று நாடு வடபுல கடல் வடபுலத்தில் 2 லட்சம் மீனவர்கள் இருக்கிறார்கள். அதை நம்பி தொழில் செய்யக்கூடிய இன்னும் 1 லட்சம் தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதானி குழுமம் இன்று இந்த கடல் வளத்தை கொள்ளையிடுவதற்கு நிற்கிறது. அதாவது சொல்கிறார்கள், 100 கோடி ரூபாய் எங்களுடைய கடல் வளத்தை அள்ளி செல்லும் இந்தியா 1 கோடி ரூபாய் கூட தமிழ் மக்களுக்கு உதவியாக தருவதில்லை. இதை நாங்கள் எல்லோரும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் ஜனநாயகத்தை மீட்டெடுக்கவும் 90% இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களின் பிரச்சனையை முன்னிறுத்தி ஒரு மக்கள் போராட்டத்தை தயார்படுத்தவும் இந்த மக்கள் போராட்ட முன்னணியை நாங்கள் உருவாக்கி நிற்கிறோம்.